பூங்குழலி புதுச்சீர் பெறுவாள் வண்ணத்தேன் அருவி. பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி பூவையில் அன்னம் கைவளை பூட்டி. பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி பூவையில் அன்னம் கைவளை பூட்டி. தாய் வழியே வந்த நாணத்தை காட்டி, தாய் வழியே வந்த நாணத்தை காட்டி தான் வருவாள் மங்கை மங்களம் சூடி, தான் வருவாள் மங்கை மங்களம் சூடி. பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி புதுச்சீர் பெறுவாள் வண்ணத்தேன் அருவி. நிகழும் குரோதி ஆண்டு ஆனி திங்கள் 23ஆம் நாள் திருவளர் செல்வன் ஆகாஷுக்கும் திருவளர் செல்வி ஆஷிகாவிற்கும் நடைபெறும் திருமணத்திற்கு சுற்றம் சூழ வந்திருந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறோம். தங்கள் நல்வரவை விரும்பும் சுற்றமும் நட்பும், சுற்றமும் நட்பும், சுற்றமும் நட்பும். மாதரா தங்கள் மகளென்று பார்த்திருக்க மாப்பிள்ளை.